அதே மாதிரிதான் இப்பவும் இருக்கேன்.
நானும் அதே மாதிரியே தான் இருக்கேன்.
சரி, படிச்சு முடிச்சு 10 வருஷம் ஆகுது, என்னதை கிழிச்சிருக்க அப்படி?
நீ என்ன கிழிச்ச?
அதெல்லாம் எதுக்கு போய் கேட்க? நான் கேட்டா பதில் மட்டும் தான் சொல்லணும் பாத்துக்கோ.
நான் வீட்டில் விஐபியா இருக்கேன்.
விஐபியா இருக்கியோ?
ஆ, நீ என்ன பண்ணுற?
நானும் அதே தான், சேம் டு you.
கை கொடுத்துக்கோ.
இந்த கை கொடுக்கணும் பாத்தியா?
இந்த கையா? அது கூட மறந்துடு.
எல்லாமே நாம தான் எப்பவுமே.
நம்ம தான்.
சரி, இப்ப வேற என்ன செய்யலாம்?
வேற என்ன செய்ய? நம்ம கூட படிச்ச நாள் இருக்கும், அதை தேடுவோம்.
என்ன செய்ய, படிப்பை முடிச்சு ஏலே வாங்க, நல்லா இருக்கீங்களா?
என்ன செய்ய? எங்கேயோ கேட்ட சத்தம். ஏன் பெருசு சாப்பிட்டாச்சா அப்படி?
சாப்பிட்டாச்சு. படிப்பை முடிச்சு 10 வருஷம் ஆகுது.
அவ சோன் இருக்கணும்.
ஆமா,
ஒரு போய் வேலை தர மாட்டேங்கான். தெருல ஒரு நாய் கூட மதிக்க மாட்டேங்க பார்த்துக்கோ.
அது எப்படி மாறிக்கும் நம்மளெல்லாம்?
நான் நீங்க மச்சான் வைக்காது.
சொல்ற கேளு, இங்க பாரு, தெரு தெருவா அலைஞ்சா நம்மளை வெட்டி பையன்னு கிண்டல் பண்றான், கேலி பண்றான்.
ஆமா,
என்ன பண்ண போறோம்னே தெரியல. சரி, அவனு அங்க மதனுங்க.
இங்கதான் எங்கேயாவது வெட்டியா இருப்பான் நம்மள மாதிரிதான்.
சரி,
என்ன வந்துட்டேன் வந்துட்டேன்.
ஏ வேண்டாம், ஏ வா, ஏ என்ன எப்படி போயிட்டு இருக்கு வாழ்க்கை?
வா, தினமும் காலையில் இங்கே தான் பார்க்கோம். என்ன வாழ்க்கை போகுது, ஒரு வேலையும் இல்லை, என்ன செய்யன்னு தெரியல.
சரிங்க பாரு, இதுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் பிறந்துட்டு.
விடிய காலம் இருந்துட்டா
ஆமா, ஏ என்ன வானத்தை பார்க்க, நம்ம இருட்டான வாழ்க்கை எப்படி மாறப்போகுது?
இல்ல இருட்டா இருக்கான்னு பார்த்தேன்.
பிரகாசமா.
இங்க பாரு, இங்க சொல்ற மட்டும் கேள்ல.
சும்மா சொல்லுல, உண்மையில பேசு.
நேத்து பேப்பர்ல படிச்சேன், வேலைக்கு நிரந்தர ஆட்கள் தேவை.
சரி,
யோ பெருசு, உனக்கு தான் படிக்க தெரியாத.
வேலைக்கு
ஆமா, வேலை இது 40 இருக்கு.
எனக்கு வெளியில சொல்லாத, ஒரு பேர் பொண்ணு தர மாட்டேங்கான். எப்படியாவது வேலைக்கு போறோம், சரியா?
என்ன வேலைக்கு போகிறோம்.
ஆ ஆ
முதல்ல எனக்கு கல்யாணம் முடிக்கணும்.
எனக்கே 47 வயசாவது பொண்ணு தர மாட்டேங்கான்.
ஏன்னா வேலைக்கு போனால் தருவாங்கண்ணே, தருவாங்க.
தருவாங்களா? உனக்கு என்ன செய்யணும்?
எனக்கு முதல்ல வீடு கட்டுவேன், பெரிய வீடா.
உனக்கு நான் என்ன வேலைன்னு சொல்லல உங்களுக்கு.
எனக்கு கார் வாங்கணும்.
எல்லாம் பாரு, சென்னையில அது மெட்ராஸ் வாங்கல, மதராசு, அங்க ஒரு பெரிய படம் எடுக்காங்களாம்.
அடிக்காதீங்கண்ணே. ஆமா, மதராசு. ஆ, படமா
அந்த டைரக்டர் விளம்பரம் கொடுத்திருக்காரு, வேலைக்கு ஆட்கள் தேவை, படம் நடிக்க ஆட்கள் தேவை.
பா. ஏண்ணே நமக்கு நடிக்க முடியுமாண்ணே?
ஏன்னா நீ தான் டான்ஸ் பட்டை கிளம்புனல்லா.
ஆமா. ஏ நல்லா இருந்ததோ?
இவன் வந்து அம்சம் பாரு, இவன் வெளில போட்டுருவோம்.
ஆ சூப்பர். சரிண்ணே.
ஊரே பயப்படுது நம்மளை பார்த்து.
இவன் என்ன போடலாம்?
ஆ, அவனை வந்து Karate master,
இவன் என்னதான் போடலாம்? Karate master. ஆ
ஏய், சிங்கர் இருக்காரு, இப்படி பேசுத.
ஃபைட்டிங் இல்ல?
Singer singer
ஆ singer, பாடகர், அண்ணன் பாடகர்.
ஆ நல்லா நல்லா பாட்டு படிப்பு, நல்லா டான்ஸ் ஆடுறோம், எல்லாரும் திறமை இருக்கு.
சரி. ஆ
நம்ம நாளை காலைல மெட்ராஸ் போறோம்,
தட்டுறோம்,
கட்டுறோம், தூங்குறா.
கல்யாணத்தை முடிக்கும்.
ஆ
சரி, அவர் பேரு மறந்து போச்சு. சரி வா, பாத்துக்கலாம்.
பேப்பர் வச்சிருக்கீங்களா?
வச்சிருக்கேன்.
ஆ
கையில காசு இல்லையில, உங்க போறதுக்கு ட்ரெயின்ல போகணுமே.
காசு இல்லையோ?
ஏன் நான் ஒரு வழி சொல்றேன். இப்படி போறோமா ட்ரெயினுக்கு, அங்க அந்த சைடுல அவங்க உட்காருவாங்க, இந்த சைடு இவங்க உட்காருவாங்க. நடுவுல யாருக்காச்சும் ஏதாவது பிரச்சனைனா தான் வருவாங்க. நம்ம அங்க போய் உட்காந்துக்கிடுவோம்.
ஏன்னா அவன் பேச்ச கேட்டேன்னா அடி விடும்.
ஏல நீ சொல்ல.
பாத்ரூம் இருக்கா?
அம்மா
ஓரமா இருந்துக்கிட்டோம்னா ஒண்ணும் தெரியாது.
அதே இடத்துல நானும் சொல்லுவேன்,
நீ சொன்னா நடு
ஏல அப்போ பார்த்து மேல தலையை வைப்போம், காலை வெளியே நீட்டுவோம்.
ரைட்டு. ஆ
சரிதான்.
காலையிலே வீசி விடுவாங்க.
சரிண்ணே.
சரி, உங்க கூட சேர்ந்து நானும் இச்சிக்கிற வேலை ஆயிட்டேன்.
ஏனே ரெண்டு ரெண்டு மாஸ்க் வாங்கியா சுட்டு இருக்கா?
ஏ வா போ. ஏல ஏல மெட்ரா
ஏ மெட்ராஸ பாரு,
பெரிய வேலை
ஏல
அங்க பாரு ஸ்டாரு
காரை பாரு.
ஏல காரு
கேமரா,
ஏ
ஏல அங்க பாருல, மனுஷனுக்கு ரெண்டு கால் இருக்குல்ல.
அம்மாடி,
மனுஷங்க ரெண்டு பேர் தான் இருக்கும்.
இப்போ ரெண்டு கால் தான் இருக்கணும். ஏலே இங்க பாருல, சூப்பரா இருக்காது அழகு நாய பாருல.
அந்த லைட்டை பாரு, சுத்துது பாரு, சுத்துது பாரு.
அது சுத்தவே இல்லை. என்னதான் பாருங்க.
ஏன்னா ஆமா சொல்லல.
ஆமா சுத்துது, எப்படி சுத்துது?
ஏலே எந்த பெரிய புள்ளிங்கி
ஆ ஏ ஐயா, ஏ அம்மா,
எவ்வளவு பெரிய சர்ச்சு.
நீ நம்மள ஒப்பரிக்க எவ்வளவு செத்து போனா?
ஏன்னா நடிக்கணும், இவன் நடிக்கணும்.
ஏலே அந்த டேரக்டர் கண்டுபிடிக்கணும்.
ஆ சரி,
அவர் பேர் கயமையா. என்ன பேரு?
காயமையா?
ஏல வா
ஏன்னா ஏன்னா அது கீழே தான் அஞ்சுண்டன் போட்டிருந்தது, அது இல்லையோ?
அஞ்சுண்டன். அவன் டேரக்டர் அசிஸ்டன்ட் பேரு.
அஞ்சுண்டன் ஆசை அஞ்சுண்டன். ஆ
தம்பி இங்க கயமையா வீடு எங்க பாருக்கு? அவன் பறக்க பறக்க முடிக்கான்.
சின்ன பிள்ளை உங்களுக்கு தெரியும்.
ஏன்னா எப்படி கண்டுபிடிக்க? யார்கிட்ட கேட்க முடியா?
பெரிய ஆளா பாருங்க.
ஏன்னா இந்த பையன் பெரிய ஆள் இருக்கான். ஏலமா தம்பி, ஏ சதீஷ், உன் பேரு பேர்ல ஏலா
ரமேஷ் ஏலா
யார் பார்க்கான். சரி ஏலே இந்த
அவன நிக்கான்.
ஏ ஐயா ஐயா
ஆ
ஒரு பேப்பரை எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு.
ஐயா, ஏ இவர் பார்க்க தெரியுது. இது என்ன எழுதிட்டு இருக்காரு? கையில பேனா எழுதுறாரு.
யோ
சார், டைரக்டர் சார், நீங்க உங்க பேரு?
ஆ சொல்லுங்க, யாரு?
உங்க பேர் தான் சார் கயமையா.
அம்மா நான் தான்.
ஐயா எங்களுக்கு ஒரு மனுவா.
தெய்வமே தெய்வமே,
ஐயா நாங்க கிராமத்திலிருந்து வாரோம்.
ஆ வரீங்களா?
வேலை இல்லாம 15 வருஷம் உலகத்துல ஒருத்தர் மதிக்க மாட்டேங்கான்.
ஆ
ஒரு வேலை மட்டும் கொடுங்க ஐயா.
வேலையா?
ஆமா,
கண்டிப்பா ஒரு சேர் எடுத்து போட்டீங்கன்னா கால்லாம் வலிக்க மாதிரி இருக்கு. ஒரு சேரு
ஒரு சேர்ந்து போடு, சேர்ந்து போடல, அது போடு.
ஐயாவுக்கு ஒரு சேர போடு.
ஏல எவனும் பேசாத ஐயா, வெக்கடிக்க மாதிரி இருக்கும்.
கொஞ்சம் ரொம்ப வெக்கடிக்க மாதிரி இருக்குல்ல, வெயிலா அடிக்கி கொஞ்சம் கொடை
ஆமா ஆமா, உட்காரு, பார்த்துக்கோ.
ஆ பெரிய ஆள் இவரு.
கொடை கொடை பிடிங்க.
கொடை பிடிக்கணுமா?
ஆ
ஏ நான் பிடிக்கட்டா?
எப்படில போடணும்?
ஏன்னா நான் பிடிச்சோம்னா ஏன்னா இது என்னது இது?
எப்படி பிடிக்கணும்?
என்ன பண்ணீங்க?
என்னதுல கொடை பிடி, கொடை பிடி, கொடை பிடி, கொடை பிடி.
உடைய பிடிக்கணும், இப்படி பிடிக்கணும், அப்பதான் வெயில் அடிக்காது. அப்படிதான்.
ஆ
அது
ஆ கரெக்டா பிடிச்சிட்டேன்.
பாப்பா
ஆ சரி.
ஆ ஐயா ஐயா ஐயா, உட்காருங்க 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 உட்காருங்க.
சேர் கூட சேர்ல பாருங்க.
தென்னை மரத்தை சாச்சிட்டீங்களடா.
ஆ சொல்லுங்க, என்ன சொல்லிட்டு இருந்தீங்க?
ஏ கொடையை கொண்டா பிடிக்க, கொடையை கொண்டா.
கொடை நல்ல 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 பிடி. ஐயா நாங்க நல்லா நடிப்போம்.
ஆ சொல்லுங்க. ஆ ஆ நடிப்பீங்களா?
ஆமா ஐயா.
ஆ
சரியா?
ஐயா ஐயா வெயில் ரொம்ப அடிக்கும் இல்ல?
வேலா கொஞ்சம் அடிக்க கொஞ்சம்
கருத்த மாதிரி இருக்கு.
ஏ நல்லா நல்லா படி, சூப்பரா
நம்மளோட பெரிய ஆளா இருப்பாரு போல.
இல்ல பின்னாடி ஏதோ ஒரு ஆள் வராருல.
நல்லா பிடிக்கப்பா, என்னப்பா பிடிக்கிய?
இங்க என்ன நடக்கு?
இல்ல பட வாய்ப்பு கேக்கு.
யோ வேலைக்கு பேசிட்டு இருக்கோம்ல.
பட
இது யார் சேரு?
ஓ
உங்க சேர் தானே, உங்க சேர்ல ஏன் உட்காருவேனா?
கொழுப்பு ஏறிட்டுனா உனக்கு கொழுப்பு
நான் உங்க சேர்ல உட்காருங்க.
வல்லடு.
ஐயா, இவர் யாரு?
தெரியாதா?
இவர் யாரு?
காலைல விழுங்க, யாரும் தெரியாதா?
யார் சொல்லுங்க ஐயா?
இதான் டேரக்டர்.
இவரா கைமையாவா?
ஏ காயம், ஏ அஞ்சு உண்டே இவன். ஏழே ஏழே போ போ.
ஓ ஐயா
வெயிட் போருங்க, இங்க வா. யார் இவங்க? எதுக்கு இங்க வந்திருக்காங்க?
எங்கேயோ பட்டணத்துல இருந்து வந்திருக்காங்களாம்.
பட்டணத்துல இருந்து வந்திருக்காங்களா? ஆளெல்லாம் பார்க்க பக்கா கிராமத்தா மாதிரி இருக்கான், பட்டணத்துல இருந்து வந்திருக்காங்க.
ஏடா கிராமத்துல இருந்து வந்திருக்கோம்யா.
பாக்க ஏதோ சொல்லுதாங்க, ஏதோ சொல்லிட்டு இருந்தாங்க.
ஐயா, ஒன்னே சொல்றேன் ஐயா, கிராமத்துல ஒரு பேர் வேலை தர மாட்டேங்கான், வீட்லயும் மதிக்க மாட்டேங்காங்க.
இப்ப நான் என்ன வேணும்? நீங்க
ஐயா உங்களை பார்க்கவே பயமாவும் இருக்கு, கண்ணு எப்படி கோணிட்டு போகுதுன்னு தெரியல. ஐயா நாங்க நல்லா படம் நடிப்போம், உங்க விளம்பரத்தை பேப்பர்ல பார்த்தோம், அதனால உங்களை தேடி வந்திருக்கோம்.
நீங்க நடிப்பீங்களா?
ஐயா
இவன் மூஞ்ச பாருங்க, நடிக்கிற மூஞ்சி மாதிரியா.
ஐயா அவன் பெரிய பயில்வான்யா,
அவன் மூஞ்ச பாரு.
பாருங்க.
அவன் டான்ஸ் மாஸ்டர்யா.
உங்களுக்கு என்ன தெரியும்? நான் எப்படி உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்க
ஐயா
அமுல் பேபி மாதிரி இருக்கும்.
முடியும்?
என் தம்பி நல்லா டான்ஸ் ஆடுவான், இவன் பெரிய கராத்தே மாஸ்டர், இவன் பெரிய பயில்வான்யா.
எங்க பண்ணி கேட்டுங்க பாப்பா.
ஐயா பார்க்கதான் இப்படி இருக்கும்.
தம்பி நீ கராத்தே ரெண்டு ஸ்டெப் போடுப்பா.
ஏ ஊ ஊ, ஊ,
போதும் போதும்.
என் தம்பி சூப்பரா டான்ஸ் ஆடுவான். டான்ஸ் பாத்தீங்களா ஐயா? இதெல்லாம் வித்தியாசமான டான்ஸ், அமெரிக்கா டான்ஸ்
இது டான்ஸா?
பாத்தீங்களா
குரலி வித்தை காட்டிட்டு இருக்காங்க, குரலி வித்தை காட்டுறாங்க.
ஐயா? ஒரு வாய்ப்பு கொடுங்க ஐயா, என் தம்பி கல்யாணம் முடிக்கணும்
ஆமாயா ஐயா 28 வயசா ஐயா.
சரி, யாருக்கு? உனக்கா? இந்த மீச கூட முளைக்கல, 28 வயசு.
கல்யாணம் முடியல ஐயா.
சரி, உங்களை வர பார்க்க பாவமா இருக்கு. நான் அடுத்ததான் ஒரு படம் எடுக்க போறேன். இந்த படத்துக்கு ஆள் தேடிட்டு இருக்கேன்.
ஐயா. அந்த ஆள் நாங்க தான் ஐயா.
பாப்போம். உங்க எல்லாருக்கும் ஒரு சின்ன ஆடிஷன் வைக்க போறேன்.
சொல்லுங்க ஐயா.
நீங்க என்கிட்ட நடிச்சு காட்டுங்க, உங்களோட நடிப்பு எப்படி இருக்குன்னு பார்த்து நான் எடுத்துக்கிறேன் உங்களை.
ஐயா சொல்லுங்க ஐயா.
சரியா? ஒரு சின்ன சம்பவத்தை நம்ம நடிக்க போறோம். ஒரு அப்பா இருக்காரு, அப்பாவுக்கு நெஞ்சு வலிச்சுட்டு மகன் வாரான், அப்பாவை ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போறான். ஆஸ்பத்திரில இருந்து டாக்டர் வராங்க, அப்பாவை காப்பாத்துறாங்க. இவ்வளவுதான், ரொம்ப ஈஸி. இந்த படத்தை நீங்க எனக்கு நடிச்சு காட்டுங்க, நான் உங்களை கண்டிப்பா எடுத்துக்கிடுவேன்.
ஐயா அப்பா வார தம்பிங்க பாரு, ஐயா அப்பா வராரு, அப்பாவுக்கு நெஞ்சு வலி, மகன் போய் டாக்டர் கூட்டு வரான்.
அதுக்குள்ள செலக்ட் அவ்வளவுதான், நாம தான் செலக்ட் பண்ணிட்டோம்.
ஆமா, அவ்வளவேதான்.
அவ்வளவுதானே? நடிச்சு காட்டணும், அவ்வளவுதானே?
நடிச்சு காட்டுறீங்களா? இப்ப நம்ம எடுக்க போறது பாத்தீங்கன்னா ஒரு நல்ல தமிழ் படம் எடுக்க.
தமிழ் படம் ஐயா, எங்களுக்கு 83 லாங்குவேஜ் தெரியும். ஹிந்தி, மராட்டி, கஸ்கா புஸ்கா டஸ்கா டிஸ்கே டஸ்கு மாக்கா கொக்கே எல்லாம்
அஸ்கா அஸ்கா. ஆமா,
தெரியுது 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 தெரியுது.
தெரியும். ஆமா, உடனே என்னங்க தெரியும்?
ஆளை பார்த்தாலே தெரியும்ண்ணே எனக்கு. இந்த தெரியுதா? நாங்கள் ஹிந்தியில் பேசுகிறோம், வேற ஒன்றும் இல்லை.
எல்லாமே தெரியும். அவன் என்ன பேசுறான் அவனுக்கே தெரியாது.
எல்லாம் பயமா இருக்குல்ல? சரி நடிச்சு காட்டுங்க.
எனக்கு வாரு, எல்லாம் நாலு வருவாங்களா?
ஏண்ணே கதை பெரிய கதை நினைச்சேன்.
சின்ன கதை தான், டக்கு நடிச்சு வீட்டு போகணுங்களா?
ஆ சம்பளம் தாங்கிட்டு போவோம்.
சரி ஐயா, சம்பளம் சரி, இப்போ சம்பளத்தை பேர பேசிக்கிடுவோம். எனக்கு பாரு, அப்பா நான் நடிக்கேன், நல்லா கேட்டுக்கோ.
சரி,
அப்பாவுக்கு நெஞ்சு வலிக்கு நான் ஓன்ட்ட சொல்றேன், மகன் நீதான் மகன், நான் ஓன்ட்ட சொல்றேன், ஏல நீ நர்ஸா நடி, சரியா?
நான் தான் மகன். ஆ
ஏ நர்ஸ் ஏதோ சொல்லுவாங்க, என்னது
மருத்துவ உதவியாளரா?
நோடு எதுவும் சொல்லுவாங்களா தான் இங்கிலீஷ்ல?
கம்பவுண்டு.
கம்பவுண்டு, கம்பவுண்டர்.
கம்பவுண்டு.
காம்பவுண்டு
ஆ
காம்பவுண்டர் இல்லை, கம்பவுண்டரு, கம்பவுண்டரு.
கம்பவுண்ட் துணி காப்பாடுவோம், காம்பவுண்டர்லாம்.
நீ கம்பவுண்டர், நீ டாக்டர் நடி.
ஆ டாக்டரா?
ஏல நான் ஓன்ட்ட சொல்லி, நீ இவன்ட்ட சொல்ற, இவன் போய் டாக்டர் கூட்டு வரட்டும்.
ஆ அவ்வளோதான்.
நீ வந்து ஏன்டா எனக்கு வைத்தியம் பாரு, நடிச்சலாமாடா?
என்னப்பா ஆரம்பிக்கலாமா?
கலக்குறோம்.
ஐயா ஐயா சார், ஒரு சேர் எடுத்து போடல, ஒரு சேர், சேர், சேர்.
ஐயா உட்கார்ந்துருக்காரு, அவர் எதுக்கு சொல்ல மாட்டேன். ஐயா கொஞ்சம் சேர் வேணும், நீங்க நின்னுக்கலாம்.
அல்ல ஒரு சேர் எடுத்து போடு
அவர் ஏன்னா ஒரு வேலை தானே பெருசு. அவர்கிட்ட வேலை பார்த்துட்டு இருக்க.
வேற
ஆ
ஏடா
நடிக்கைக்கு சேரு.
சீக்கிரம்.
ஏடா தமிழ் படம் நல்லா நடிக்கணும். சச்சி டைம் ஆயிட்டு இருக்கு. மகனே, தந்தைக்கு நெஞ்சு வலிக்கின்றது, உடனே மருத்துவரை அழைத்து வா.
தந்தையே, தந்தைக்கு நெஞ்சு வலிக்கின்றதா? உடனே மருத்துவரை. தந்தையே, தந்தையே, உனக்கு நெஞ்சு வலிக்கின்றதோ?
சொல்லு மகனே. ஆமா,
உடனே மருத்துவரை அழைத்து வருகின்றேன்.
சீக்கிரம் வா.
மருத்துவ உதவியாளரே, மருத்துவ உதவியாளரே, எனது தந்தைக்கு நெஞ்சு வலிக்கின்றதா?
கூறுங்கள் கூறுங்கள். உங்கள் தந்தைக்கு வலிக்கட்டும், இதோ வருகிறேன்.
மருத்துவரை அழைத்து வாருங்கள்.
மருத்துவரே, அவர்கள் தந்தைக்கு நெஞ்சு வலிக்கிறதா?
சொல்லுங்கள் உதவியாளரே. அவர்கள் தந்தைக்கு நெஞ்சு வலிக்கிறதா?
பாருங்கள் செல்லலாம்.
வாருங்கள் செல்வோம்.
மருத்துவரை சீக்கிரம் வாருங்கள்.
சொல்லுங்கள் சீக்கிரமாக.
சரிப்படுத்துங்கள் ஐயா.
வந்துவிட்டோம்.
எடுங்கள் ஊசி, குத்துங்கள் நெஞ்சில்.
அவ்வளவுதான், நடிச்சாச்சு. நாம தான்.
நீங்கள் குத்துகிற குத்தில் நானே செத்து விடுவேன் போல் இருக்கிறது மகனே, செத்து விடுவேன் போல் இருக்கிறது.
சார் எப்படி நடிச்சோம்?
அச்சி
சம்பளம் எவ்வளவு சார்?
சம்பளமா? நல்லா செந்தமிழ செப்புறீங்க.
ஐயா நீங்க
தமிழ்னா தமிழ்ல தானே நடிக்கணும் இல்லையோ?
இங்கிலீஷ்ல பேசணும்.
ஏன்னா அவர் தமிழ்ல தான் நடிக்க சொன்னாரு.
இல்ல சும்மா இருக்கும்.
இங்க பேசிட்டு இருக்கேன்ல.
ஆ சொல்லுங்க.
ஏன்னா ஒரு நடிப்புனா ஒரு உணர்ச்சி வசம் வேண்டாம்.
ஏ ஐயா போதும், உணர்ச்சி வசப்பட்டு நடிக்கணும்ல.
ஆ ஐயா ஒரு வாய்ப்பு.
ஐயா உட்காருங்க உட்காருங்க. ஐயா ஒரு வாய்ப்பு கொடுங்க ஐயா.
கடைசியா உங்களுக்கு ஒரு வாய்ப்பு தாரேன், நடிங்க.
ஆ கண்டிப்பா சரிங்க.
இல்லைன்னா உங்களை விரட்டி அடிச்சிருவேன்.
இல்ல உனக்கு கல்யாணம் முடிக்கணுமா வேண்டாமா?
நான் கல்யாணம் முடிச்சு இங்கேயே செட்டில் ஆயிடலாம் பார்க்கேன்.
கல்யாணம் பண்ணி செட்டில் ஆயிடலாம்.
ஆமா.
சரி ஆ ஏங்க உணர்ச்சி நடிக்கணும் சரியா?
தம்பி.
சரிண்ணா.
அவ்வளவுதானே. இப்போ நாம தான் அவங்க நடிக்க மாதிரி பாருங்க.
Okay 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 okay, time up. Okay, light, camera.
மகனே, தந்தைக்கு நெஞ்சு வலிக்கிறது. மகனே சீக்கிரம் வாடா.
தந்தையே தந்தையே, உமக்கு நெஞ்சு வலிக்கிறதா?
வாடா மகனே, தந்தைக்கு மருத்துவரை
மருத்துவர் மருத்துவர், எனது தந்தைக்கு நெஞ்சு வலிக்கின்றது. மருத்துவர் அழைத்து வாருங்கள்.
மருத்துவரே, அவர் தந்தைக்கு நெஞ்சு வலிக்கிறதா?
சொல்லுங்கள். அவர் தந்தைக்கு நெஞ்சு வலிக்கிறதா?
பாருங்க செல்லுதா.
வாங்க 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 வாங்க.
மருத்துவரே நெஞ்சு வலிக்கு, நெஞ்சு வலிக்கு.
சொல்லுங்கள். எடுங்கள் ஊசி, குத்துங்கள் நெஞ்சில்.
ஏன் அவருக்கு
நம்ம கலங்கிட்ட போல அவரே வந்து நடிக்காரு.
என்ன அவரே நடுங்கி போயிட்டாரு.
உண்மையிலே
அட பாவிங்களா, என்னடா உங்க எல்லாருக்கும்?
நெஞ்சு வலிக்கிறதா?
இது நடிப்பா?
ஐயா
சும்மா இல்ல
அடிச்சு விரட்டுறவங்களா?
ஐயா
உங்களுக்கு நடிக்க தெரியாது, ஒண்ணும் தெரியாது, போங்கடா.
ஐயா, நீங்க தானே உணர்ச்சி வசப்பட சொன்னீங்க ஐயா.
ஐயா.
நல்லா உணர்ச்சி வசப்பட்டீங்க. யார் மகனா நடிச்சா? இங்க வாங்க சார்,
ஐயா, நான் நல்லா நடிச்சேனா? என்ன நான் நல்லா நடிச்சேன். தனியா கூப்பிடாரு பாத்தீரா?
இங்க வாங்க, இங்க வாங்க.
அவனுக்கு சம்பளம் கூடயோ?
என்ன நீ நடிக்கிற? உங்க அப்பாவுக்கு உடம்பு தெரியல,
ஐயா ஐயா, பயமா இருக்கியா?
இப்படி யாராவது நடிப்பாங்களாங்க? அப்பாவுக்கு உடம்பு தெரியலனா எல்லாம் ஒரு அழுக வேண்டாமா?
அழணும்னா என்ன?
ஏலே பாத்தியால சார், ஒரு வாய்ப்பு கொடுத்துருங்க சார்.
சரி அப்பா
உங்களுக்கு ஆல்ரெடி நிறைய வாய்ப்பு கொடுத்தேன், தயவு செஞ்சு போயிருங்கடா.
ஐயா
சார் காலைல விழுகிறேன் சார்.
ஐயோ, கடைசியா ஒரு வாய்ப்பு தரேன், நீங்க நடிக்கலைன்னா உங்களை வெளியே அனுப்பிடுவேன்.
ஏலே அழுது நடிக்கணுமாம்ல?
நான் அழுதுறேன், நான் அழுவேன், கண்டிப்பா அழுவேன்.
ஏல நல்லா அழுத இங்க பாரு, ஊருக்கு போன ஒரு பேர் மதிக்க மாட்டான்.
இல்ல.
சரிதான்.
நல்லா நடி சரியா?
Lights, camera, action.
அப்பா அப்பா, எங்க அப்பாவுக்கு நெஞ்சு வலிக்காப்பா. எங்க அப்பாவுக்கு நெஞ்சு வலிக்கா.
கூட்டு வாடா.
மருத்துவ வேலை.
என்னாச்சியா?
ஐயா, எங்க அப்பாவுக்கு நெஞ்சு வலிக்கா.
ஐயா, நெஞ்சு வலிக்கா? ஐயா, யார்கிட்ட போய் டாக்டர் கூப்பிட
அப்பா கூட்டு வாங்க.
ஐயோ டாக்டர், டாக்டர்,
ஏ என்ன பத்த டாக்டர்?
அவருக்கு ஆனந்த கண்ணீர் வந்துட்டு.
ஏனே ஆனந்த கண்ணீர்.
ஆனந்த கண்ணீர். நம்ம நடிப்பை பார்த்து அவருக்கு ஆனந்தம் வந்துட்டுல.
ஏய் ஏய் ஏய்
அது குடு, அது குடு. நீ எதுக்கு அழுத? நீ எதுக்கு அழுத? நீங்களா பைத்தியமா? நான் பைத்தியமாடா?
டாக்டர்
இங்க வா, இங்க வா,
என்ன தானோ?
வா.
அப்படியே பண்றான்.
சம்பளம் கூட சம்பளம் கூட.
ஆ சொல்லுங்க சார்.
உங்க அப்பா இளவன்ட்ட போயிட்டாரா, போயிட்டாரா, போயிட்டாரா? என்ன பார்த்தா அப்பா அப்படி போயிட்டியே இங்க. இது நடிப்பா? தயவு செஞ்சு போயிருங்க ராஜா, எனக்கு தெம்பு இல்ல.
கேளு, என்ன செய்யல?
ஏய் இப்படி சொல்றாரு.
ஏல இவனை அனுப்பிவிடுவோம். சின்ன பையன் வாய்ப்பு கொடுப்பாரு. இப்ப கேள்ல காலில் விழுந்துடலாம்.
ஏய்
விரட்டுடா, விரட்டுடா.
அடிக்க அம்மாடி, இவன் ரொம்ப நடிக்கானா?
அவன் தூக்கு, அவன் தூக்கு.
ஐயா ஐயா
விரட்டுனா உழுதியோ?
டாக்டரையா, கடைசியா ஒரே ஒரு வாய்ப்பு தாங்கய்யா.
ஐயோ
இந்த
நானும் செத்து போயிட்டேனா?
ஒரு வாய்ப்பு தான்
ஐயா
போங்கடா, வேலை கிடையாது, வாய்ப்பு கிடையாது, உங்களை
ஐயா
கடைசி ஒரு வாய்ப்பு.
போங்க. கிளம்பு, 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 போ.
ஐயா தயவு செய்து ஒரு வாய்ப்பு கொடுத்துருங்க ஐயா.
ஐயா,
ஐயா ப்ளீஸ்யா,
நமக்கு வேற உங்களை விட்டா வேற ஆள் இல்லை. கடைசியா ஒரு வாய்ப்பு தரேன். உங்களை பார்க்க பாவமா இருக்கு.
ரொம்ப சந்தோஷம் ஐயா.
கமாண்டர் யாருப்பா?
நான் தான்.
இங்க வாங்கப்பா, இங்க வாங்க, இங்க வாங்க. ஆஸ்பத்திரிக்கு பேஷண்ட்டை தூக்கிட்டு வருவாங்க. என்ன பண்ணுவ? என்ன பத்தவங்களே வாங்க இப்படி சொல்லுவியோ? இப்படி சொன்னா வர செத்துருவாங்கடா, செத்துருவாங்க.
அப்ப என்னையா செய்யணும்?
வரையில வாங்க, என்ன பிரச்சனை? ஒரு சிரிப்பு வேண்டாமா?
கவலைப்படாதீங்கய்யா,
ஐயா கொஞ்சம் ஃபர்ஸ்டே சொல்லிக்கலாம்ல ஐயா.
என்னடா நடிக்கீங்க? ஒழுங்கா நடிப்பீங்களா?
ஏழு ஐயா கடைசி வாய்ப்பியா.
ஒரு வாய்ப்புயா,
கடைசி வாய்ப்பு தான், தயவு செஞ்சு நடிங்க, நேரம் ஆயிட்டு இருக்கு.
ஏல ஏல கேவலப்படுத்துறாத. உனக்கு என்ன வாங்கணும்னு சொன்னேன்?
வீடு கட்டணும்.
உனக்கு என்ன செய்யணும்?
எனக்கு கார் வாங்க.
ஒண்ணுக்கு
கல்யாணம் முடிக்கணும்.
நல்லா முடிச்ச மாதிரி தான்.
உன் வார ஏல இங்க பாரு, சிரிச்சு நடக்க சொல்லிருக்காரு.
ஆ
நாடகத்துல நகைச்சுவை கேட்டிருக்காரு, நகைச்சுவையோடு நடிக்கும்.
ஆமா சரிண்ணா.
சரியா? கடைசி வாய்ப்பு, ஒரு பேர் மதிக்க மாட்டான் நம்ம. சரியா?
Light, camera, action.
ஏன்னா அப்பா நெஞ்சு வலிக்குவா.
சொல்லுங்கப்பா.
அப்பா நெஞ்சு வலிக்கு.
ஏன் எங்க அப்பாவுக்கு நெஞ்சு வலிக்கு? எங்க அப்பாவுக்கு நெஞ்சு வலிக்கு.
ஏன்னா போயிட்டு இந்த டாக்டருக்காரா அந்த நானா தெருவுல
ஏய் ஐயா, எங்க அப்பாவுக்கு நெஞ்சு வலிக்கு.
என்னாச்சு? ஐயா, அவங்க அப்பா நெஞ்சு வலிக்கு ஐயா. ஐயா ஐயா ஐயா, ரொம்ப சிரிப்பா இருக்கு.
ஏய் நெஞ்சு வலிக்கு, நெஞ்சு வலிக்கு, நெஞ்சு வலிக்கு.
டாக்டரே, நெஞ்சு வலிக்கா? நெஞ்சு வலிக்கா?
டாக்டர் எனக்கு நெஞ்சு வலிக்கு, ஒரு ஊசியை போட்டுருங்க.
வாங்க. கலைக்காங்க.
கிடைக்காச்சு. டைரக்டர் சார்
நெஞ்சு வலிக்குதா? நெஞ்சு வலிக்கு, நெஞ்சு வலிக்கு. போடுடா. நெஞ்சு வலிக்கான், அப்பாவுக்கு நெஞ்சு வலிக்கா சிரிக்காங்களாம். அடிச்சு விரட்டு, இவங்களுக்கு வாய்ப்பு கிடையாது, ஒண்ணும் கிடையாது.
அடிக்காதீங்கப்பா.
அடிச்சு விரட்டுறா, போக சொல்றோம். வெளியே போங்கடா,
சார் சார் எங்க சார் போக சொல்றீங்க?
வெளியே போங்க. உங்களுக்கு வாய்ப்பு கிடையாது, ஒண்ணும் கிடையாது.
சார்
நீங்க நடிகைக்கு தகுதி இல்லாதவங்க, வெளியே போங்க.
சார் ப்ளீஸ் சார், ஒரு வாய்ப்பு கொடுங்க சார்.
என்ன வாய்ப்பு, எத்தனை வாய்ப்பு கொடுப்பாங்க? போ, கிளம்பு.
சார் ஒரு நிமிஷம் வாங்க சார், ஒன்றே ஒன்று சார், கோபப்படுங்க வாங்க ஒரு நிமிஷம்
எத்தனை வாய்ப்புடா?
சார். வாய்ப்பு கேட்கல வாங்க, ஒன்று பேசணும் சார். இங்கே பாருங்க, நீங்கள் வந்தீங்க, அதாவது இப்படி நடி அப்படி நடி அந்த மாதிரி இருந்தவன்னு சொன்னீங்க. ஆனால் நீங்கள் ஒரு தடவை நடிச்சு காட்டினீங்களா? நீங்கள் நடிச்சு காட்டியிருந்தா நாங்கள் நடிச்சிருப்போம். நீங்கள் சும்மா வாயினாலே சொன்னீங்க, உங்கள் செயலில் காட்டவே இல்லை.
அட ஆமால, நான் உங்களுக்கு நடிச்சு காட்டியிருந்தா நீங்க கரெக்டா நடிச்சிருப்பீங்க.
கண்டிப்பாக சார்,
நான் வாயால மட்டும் சொல்லிட்டு உங்களை பண்ண சொல்லிட்டேன். நான் நடிச்சு காட்டியிருக்கணும். ஒரு டைரக்டரோட வேலை தான். என் மேலதான் தப்பு, என்னை மன்னிச்சிருங்க. உங்க எல்லாருக்குமே கண்டிப்பா என்னோட அடுத்த படத்துல வாய்ப்பு இருக்கு.
கண்டிப்பாக. Thank you sir,
டேய், அவங்கள பார்த்துக்கோ. இது போலதாங்க நம்மளுடைய வாழ்க்கையிலும் கூட அநேக நேரத்துல நம்ம அநேகருக்கு போய் சுவிசேஷத்தை சொல்லுவோம். அநேகர்கிட்ட போய் அன்பா இருங்க, பரிசுத்தமா வாழுங்க, இன்னும் அநேக சுவிசேஷத்தை நம்ம சொல்லுவோம். ஆனா அதன்படி நம்ம வாழ்ந்து காட்டுகிறோமா? நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்க கூட நம்ம எப்படி அன்பா இருக்கிறோம்? நம்ம பிறருக்கு நம்ம அது போல வாழ்ந்து காட்டினாதான் அவங்க நம்மளுடைய சுவிசேஷத்தை ஏற்றுக்கொள்வாங்க. நாமளும் பிறரிடம் பரிசுத்தமாய் வாழ்ந்து காட்டுவோம். நன்றி.
நன்றி. தொடர்ந்து இறுதியாக மனுக்குலத்தை காக்க வந்த மகாராஜர் என்ற பாடலுக்கு நடனமாடி நம்மை மகிழ்கிறார்கள் அன்பு சகோதரிகள்.